சற்று முன் வெளியான தகவல், ரூபாய் 3000 மாதம் மாதம் ஓய்வூதியதாரர்களுக்கு மத்திய அரசு கொடுத்த முக்கியமான தகவல். அதாவது பிரதான் மந்திரி கிசான் மாதன் யோஜனா என்பது மாதம் வருமானம் ரூபாய் 15,000 வரை இருக்கும் 18 முதல் 40 வயதுக்குட்பட்ட சிறு மற்றும் குறு விவசாயிகளுக்கான பங்களிப்பு ஓய்வூதிய திட்டமாகும். இந்த திட்டத்தினால் மக்கள் மிகவும் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். அதாவது பெண்கள், மூத்த குடிமக்கள், குழந்தைகள், விவசாயிகள் என பல பிரிவுகளை சேர்ந்தவர்களுக்கு பிரத்யேகமான பல திட்டங்கள் உள்ளது. இந்த திட்டத்தினால் ஓய்வூதியதாரருக்கான ஏற்பாடு செய்ய விரும்பும் விவசாயிகள் பிரதம மந்திரி கிசான் மாதன் யோஜனாவை பயன்படுத்திக் கொள்ளலாம். இந்த திட்டத்தில் சேர சில அத்தியாவசிய விஷயங்களை மனதில் கொள்ள வேண்டும். அதாவது இந்த திட்டத்தில் 3000 மாதம் மாதம் ஓய்வூதியம் பெறுவதற்கான நிபந்தனைகளை பற்றி இந்த பதிவில் உங்களுக்கு காண்போம். முழு வீடியோ லிங்க் கீழே இருக்கு, அதை கிளிக் பண்ணி பாருங்க. மறக்காம லைக் பண்ணிக்கோங்க.